வணக்கம். நடிகர் திலகம் டிவி யூடியூப் சேனல் மீண்டும் உங்களை அன்போடு வரவேற்கிறது. விஜயதசமியிலிருந்து நடிகர் திலகம் பற்றிய பல செய்திகள் புதிய பரிமாணத்தில் உங்களுக்கு வழங்க இருக்கிறது நடிகர் திலகம் டிவி யூடியூப் சேனல். ஸோ இதில் அடிப்படையாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த நடிகர் திலகம் டிவி யூடியூப் சேனலில் செய்திகள் வராத இந்த காலகட்டத்தில் நிறைய நடிகர் திலகத்தை பற்றிய செய்திகள், அவருக்கு திரையுலகில் இருந்த எதிரிகள் மற்றும் துரோகிகளின் விமர்சகர்கள் ரொம்பவுமே தப்பும் தவறுமா பொய்யும் பித்தலாட்டமுமான பல செய்திகளை வந்து வெளியிட்டிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பொய் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை அதை நிரூபிக்கும் வகையில் நடிகர் திலகத்தின் திரைப்பட விஷயங்கள் ஆகட்டும், மற்ற விஷயங்களாகட்டும் இந்த சேனல் வெளியே கொண்டு வர இருக்கிறது. ஸோ அதாவது மற்ற நடிகர் திலகத்தினுடைய சேனல்களில் நிறைய இருந்தாலும் அந்த சேனலில் பார்த்தீங்க அப்படின்னா நடிகர் திலகம் நடித்த படங்களை பற்றி பேசுகிறாங்க, அந்த திரைப்படங்கள், ஷூட்டிங் ஸ்பாட்டு, இந்த மாதிரி பல விஷயங்களெல்லாம் பேசுகிறாங்களே தவிர நடிகர் திலகத்தின் திரைப்படங்கள் வசூல் ரீதியாக செய்யப்பட்ட சாதனைகளை கிட்டத்தட்ட எந்த சேனலுமே வந்து எதுவும் அதை பற்றி பேசுகிறது ரொம்ப யோசிக்கிறாங்க. ஏன் யோசிக்கிறாங்கன்னு தெரியல. ஒருவேளை அவங்களிடம் போதிய தகவல்கள் இல்லாமல் இருக்கலாம். குறிப்பாக நடிகர் திலகத்தின் திரைப்பட வசூல்களை பற்றி தவறான பொய் செய்திகளை பரப்பி கொண்டிருக்கும் குறிப்பிட்ட ஒரு சில சேனல்கள் அவருடைய படத்தின் வெற்றிகளை தப்பும் தவறுமாக பொய்யும் பித்தலாட்டமுமாக தன்னுடைய திறமையில்லாத நடிகனை தூக்கி உயர்த்தி பிடிப்பதற்காக இவங்க 1008 பொய்யும் பித்தலாட்டத்தையும் பேசுகிறாங்க. இதை கேட்டபடி வந்துட்டு நடிகர் திலகத்தின் மற்ற சேனல்கள் வந்து வாய மூடிட்டு இருக்காங்க, என்னமோ அதுக்கும் இவங்களுக்கும் சம்மந்தமே இல்லைங்கிற மாதிரி. இது வந்து வருந்தத்தக்க ஒரு விஷயம். அண்டு இதில் வந்து யூடியூப் சேனலில் பணம் பண்ணுறது மட்டுமே வந்து குறிக்கோள் வந்து இருக்கக்கூடாது. நடிகர் திலகத்தை பற்றி, அவருடைய திரைப்படங்களை பற்றி, வசூல்கள் பற்றி தவறான செய்திகள் எங்கே வந்தாலும் அதுக்கு வந்து ஒரு மறுப்பு செய்தியோ இல்லைன்னா வந்து நம்மிடம் உள்ள ஆதாரத்தை வைத்துக்கொண்டு அதை பற்றி ஒரு செய்தியை போடுறதை விட்டுட்டு என்னமோ அவங்க சொல்லிட்டு போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இருக்கிறது. என்னமோ அது என்னமோ உண்மை மாதிரி அதை நம்ம ஒத்துக்கிற மாதிரியும் வந்து ஒரு மாயையான ஒரு பிம்பத்தை உருவாக்குகிறது. ஸோ இதை வந்து தவிர்க்கணுங்கிறதுக்காகத்தான் இதில் முழு முனைப்பாக வரும் விஜயதசமி முதல் இந்த சேனலில் தொடர்ந்து இந்த செய்திகள் வரும் என்று உங்களிடம் கூறுகிறேன். உங்களுடைய ஆதரவு நிச்சயம் வேணும். அதிக அளவில் சப்ஸ்கிரைபர்ஸை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ ஏன்னா எல்லாமே வந்து நம்ம வந்து ஒரு ப்ரூஃபோடு தான் வந்து போடுறோம். எதுவுமே ஒரு அனுமானத்தின் அடிப்படையிலோ இல்லைன்னா வந்து ஒரு நம்ம சுய கற்பனையை வச்சோ இல்லைன்னா வந்து நம்மளே ரசிகர்களை அடித்த போலியான நோட்டீஸை வச்சோ நம்ம எந்த செய்தியும் வந்து போடுறதில்ல. ஸோ ஆகவே உங்களுடைய ஆதரவு நிச்சயம் தேவை. ஸோ கொடுப்பீங்கன்னு நம்புகிறேன். நன்றி, வணக்கம். வளர்க நடிகர் திலகத்தின் புகழ்.